ஆத்தாலும் மகளும் சேர்ந்துக்கிட்டு இப்ப எதுக்கு அழுது ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கீங்க?
என்னங்க பேசுறீங்க? அழுகாம பின்ன சிரிக்க சொல்றீங்களா? அங்க உள்ள நடந்ததெல்லாம் உங்களுக்கே தெரியும்ல. நாயை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி நம்மள கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறைத்திய வெளியே போகணும் விரட்டி விட்டுட்டாங்களே. நாம பணக்காரங்க நினைச்சுக்கிட்டு இவ்வளவு நாள் பணிவிட செஞ்சு நல்லா பாத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம ஒரு பண வசதி இல்லாதவங்களும் தெரிஞ்ச உடனே இப்படி வீதியில விரட்டி விட்டுட்டாங்க. என்ன பொம்பளை அந்த பொம்பளை?
முதல்ல ரெண்டு பேரும் அழுகிய நிப்பாட்டுங்க.
என்ன பேசுறீங்க நீங்க? ஆம்பளை எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அழுகாம உள்ளுக்குள்ளே வச்சுக்கிடுவீங்க. ஆனா நாங்க அப்படியா? பொம்பளைங்களா பூ மாதிரி கஷ்டம் வந்துச்சுன்னா தாங்க மாட்டோம். பூ மேல நெருப்பு விழுந்த உடனே எப்படி பொசுங்கி போயிடுமோ அதே மாதிரிக்கே நாங்களும் கஷ்டம் வந்துச்சுன்னா கண்ணுல இருந்து தண்ணீர் தாரி தாரியா கொட்ட ஆரம்பிச்சிருவோம். நம்ம மக வாழ வேண்டிய வீட்டுல இன்னும் முழுச்ச வாழ கூட ஆரம்பிக்கல, அதுக்குள்ளார அவ வாழ்க்கை இப்படி நாசமா போயிடுச்சு. அப்பா எல்லாம் முடிஞ்சு போச்சா? இனிமேட்டு அவ்வளவு தானப்பா.
ஏன் மஞ்சுளா வாய மூடு முதல்ல. உன் அப்பங்கார நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் கலங்க கூடாது பாத்துக்க. இப்ப என்ன ஆகி போச்சு? ஆ, கவரி நகைன்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, அவ்வளவு தானே. மத்தபடி இந்த கல்யாணத்தை இல்லாதெல்லாம் யாராலும் சொல்ல முடியாது. நீ முதல்ல அமைதியா இரு. அடுத்து என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
என்ன பண்ண போறீங்க?
வெயிட் அண்ட் சி என்ன பண்ண போறது இதுக்கு அப்புறம் தான் இருக்கு. இது நாள் வரைக்கும் சம்மந்தி சம்மந்தின்னு நமக்கு சாப்பாடு போட்டு நல்லா பாத்துக்கிட்டவங்க இப்போ சரிதான் நாயே போதா நாயேன்ற அளவுக்கு நம்மள வாயா போயான்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கு நம்ம பதிலடி கொடுக்க வேண்டாம். இரு, நான் என்ன பண்ண போறேன்னு பாரு. இதுக்கப்புறம் தான் இருக்கு. முதல்ல ரெண்டு பேரும் அழுகிய நிப்பாட்டுங்க.
ஐயோ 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 ஐயோ, இவ்வளவு நாளா எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கே. எல்லாரையும் முழுசா நம்மளது எவ்வளவு பெரிய குத்தமா போச்சு. இவ்வளவு நாளா இந்த கவரிங் நகையவா கட்டி பிடிச்சிட்டு தூக்கிட்டு கிடந்தேன். கடவுளே, தங்கம் தங்கம் தங்கம்னு சொல்லி அத்தனையும் தகரமாகி விட்டாளுங்களே. பணக்கார விட்ட பொண்ணை பார்த்து என் மவனுக்கு கட்டி வச்சா என் கஷ்டம்லாம் தீர்ந்து போயிட்டோம், நம்மளும் பணக்காரா இல்லான்னு நினைச்சேன். ஆனா பாவிக்கே என்னை இப்படி ஏமாத்தி விட்டாங்களே. ஐயோ ஐயோ ஐயோ, பாவி நல்லா இருப்பாங்களா நல்லா இருப்பாங்களா? நாச்சமா போவேன் நாச்சமா போவேன்.
பேராசை பெரு நஷ்டம். நகைக்கும் படைக்கும் பேய் மாதிரி அலைஞ்சல்ல, அதே இப்ப நாய் மாதிரி உட்காந்து அழுதுட்டு கிடக்க. உன் ஆசையால எல்லாருடைய வாழ்க்கையை நாசமாக்கிட்டியே. சே, இதுல வேற தங்கம் போடுறாங்க வைரம் தருவாங்கன்னு வாய பாரு. சே, வாயா அவளுக்கு. வரப்போற பொண்ணுகிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கி வசதியா வாழணும்னு நினைக்கிற ஒவ்வொரு பொம்பளைக்கும் இது ஒரு சமர் பண்ண முடியும். உன்னைய மாதிரி எல்லாரும் அனுபவிப்பாங்க. பணம் காசு கண்டு பேய் மாதிரி அலைஞ்சல்ல பாரு, இப்ப நல்லா அனுபவி. இனிமேட்டு யாராச்சும் வர போற பொண்ணுகிட்ட வரதட்சணைன்னு வாங்குவீங்க. அதையும் மீறி வாங்குனீங்கன்னா இப்படிங்க உட்காந்து அழுவீங்க.
இங்க பாருங்க, அனாவசியமா பேசாதீங்க சொல்லிவிட்டேன். என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல. நான் கட்டதும் தெரியல, பெத்ததும் தெரியல. பெத்தது ஒழுங்கு என் சொல் பேச்சு கேட்டுட்டு இருந்தா நல்லபடியா நிறுத்தி நிதானமா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வச்சிருப்பேன். இப்படி நான் கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. அவசரப்பட்டு என் பேச்சு கேட்காம எவ்வளவு ஒட்டி ஈத்துக்கிட்டு ஓடி போய் கல்யாணம் கட்டிக்கிட்டா. அவளு கூட ஒழுங்கா வாழல, அவன் அவ ஆட்சி விட்டு ஓடி போயிட்டா.
திருந்தோம் அவ ஒண்ணும் அவ ஆட்சி வீட்டுக்கு ஓடல, நீ தான் அவளை துரத்தி விட்டுட்டேன்னு சொல்லு.
பாரு பாரு, என் மகனுக்கு அமைஞ்ச மொதல் வாழ்க்கை தான் நான் உருப்படி அமையல. ரெண்டாவது வாழ்க்கையாச்சும் நல்லா அமையுன்னு பார்த்து இந்த பொண்ணை கட்டி வச்சு இவ பணக்காரன்னு நினைச்சா பஞ்சு பரதேசியில கிடக்காங்க. பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. சை, என் மாமன் வாழ்க்கை தான் நல்லா அமையலன்னு பார்த்தா என் வாழ்க்கை அதுக்கு மேல அமையல. இப்ப கட்டின பொண்டாட்டி நான் உசுரோடு இருக்கும்போது இன்னொருத்த கட்டிட்டு வந்தவ தானே நீ, சும்மா கட்டிமா இங்க வந்து கட்டிட்டு கிடக்க போய் அங்கிறது.
நீ தானடி இப்ப சொன்ன முதல்ல அமைஞ்ச வாழ்க்கை ஒழுங்கா அமையலன்னு இன்னொரு வாழ்க்கையை பார்த்து வச்ச என் பையனுக்குன்னு சொன்னல, அதே மாதிரியே எனக்கு அமைஞ்ச முதல் வாழ்க்கை ஒழுங்கா அமையல, அதனால தான் நான் இன்னொரு வாழ்க்கையை தேடிக்கிட்டேன். இப்ப கூட ஒண்ணு குறைஞ்சு போல, எனக்காக என் டார்லிங் வெயிட்டிங். நான் எப்ப வேணாலும் போவேன், எப்ப வேணாலும் வருவேன், எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு கிடையாது. வா கூட சேர்ந்து வாழ்ற அவசியமும் கிடையாது. ஏதோ என் மாமன் சொன்னாங்க இங்க வந்து இருந்தேன், அவ்வளவுதான். மத்தபடி உன் மூஞ்சி பாத்துக்கிட்டு உன் கூட குடும்பம் நடத்துன்ற அவசியம் எனக்கு கிடையாது. சரியா? என்னை பத்தில பேசுற வேலை வச்சுக்காத.
என்னது டார்லிங்கா? டார்டரை கீச்சு போட்டு பாத்துக்க. யோ, மறுபடியும் அவளை பத்தி இங்க பேச வேலை வச்சுக்காத, இங்க வாய் நல்லா வரும். நானே எதையும் ஏமாத்தி விட்டாங்களேன்னு வருத்தத்துல கிடக்கேன், நீ வேற ஏன் இங்க வந்து வயிற்றுல கிளப்பிட்டு கிடக்க? வாய் எப்படி தம்பி ஏரியா. போச்சே எல்லாம் போச்சே, போச்சே எல்லாம் போச்சே.
அம்மா ஏம்மா இப்படி அழுது ஒப்பாரி வச்சிட்டு இருக்க? நீ ஒப்பாரி வைக்கிற சத்தம் இந்த ஊர் எல்லை வரைக்கும் கேக்குது பாத்துக்க. எதுக்குதான் இப்படி உட்காந்து அழுதிட்டு கிடக்க?
அது வேற இல்லடா மவனே, இன்னைக்கு ஒரு சூப்பர் சம்பவம் ஒண்ணு நடந்து போச்சு, அதனாலதான் உங்க அம்மா ஒப்பாரி வச்சிருக்காளுக்கா.
வயிற்றுல வந்து உட்காந்து அழுதுட்டு கிடக்கேன். இந்த ஆளுக்கு வயிறு நல்லா குளு குளுன்னு கிடக்குது போல இருக்கு. அது சரி, நான் அழுதாலே இந்த ஆளுக்கு ஆனந்தமா தானே கிடக்கும், அதை இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்காரு. சின்ராசு, ஐயோ சின்ராசு, நாம மோசம் போயிட்டோமையா, நம்ம மோசம் போயிட்டோமையா. நம்மள எல்லாரும் சேர்ந்து மோசம் பண்றதுலயே தான் ஏன் முழிச்சு முழு கவனமும் கிடக்காங்க.
ஏம்மா இப்படி பண்ற? என்னாச்சுன்னு சொல்லு முதல்ல.
அத நான் எப்படின்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்.
அதை நான் சொல்றேன்டா மவனே. நான் இவ்வளவு நாளா சம்மந்தி சம்மந்தின்னு சாப்பாடு போட்டு நல்லா கவனிச்சிருக்கேன்ல, அந்த ஆளும் அவங்க குடும்ப லட்சணம் என்னமோ எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் ஒரு பணக்காரன்னு சொல்லிக்கிட்டு வாத்தாக்காரி அவங்களுக்கு பாதாம் பிஸ்தா முந்திரின்னு வாங்கி கொடுத்து கவனிச்சிட்டு கிடந்தா. ஆனா அவன் வந்து பணக்காரனே கிடையாது பாத்துக்க, ஒரு பங்களால வாட்ச்மேனா வேலை செய்யறவனா. அதுவும் எப்பா எப்பா சிரிப்பா வருது.
ஒண்ணு சொல்றது என்ன முடிச்சா சொல்லு. இப்படி சிரிக்கின்ற பேர்ல என்னை வெறுப்பேத்திட்டு கிடக்காது சொல்லிவிட்டேன்.
ஓ சாரி சாரி, சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல. இரு இரு. அதான்டா மவனே எதுல விட்டேன்? ஆ, அந்த ஆளு ஒரு பங்களால வாட்ச்மேனா வேலை செஞ்சுட்டு கிடந்தான் பாத்துக்கியா. அதை பார்த்துட்டு உன் அம்மா ஆத்தாக்காரி அந்த பங்களாவுக்கே அவ பெரிய அதிபர்னு பில்டப் விட்டுட்டு கிடந்தா. அவ்வளவு கல்யாணத்துக்கு தங்க நகையா போட்டாங்கன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் பீத்திட்டு கிடந்தா பாரு. அது அத்தனையுமே கவரிங்கு, ஒரு பொட்டு தங்கம் கூட கிடையாதான். உண்மையை சொல்ல போனா அவங்க ரொம்ப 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 பரம ஏழை. அதனால உங்க அம்மா ஆயிட்டா கோய. பணக்கார வீட்டு சம்மந்தம்னு எல்லாருக்கிட்டையும் பந்தாவா சொல்லிட்டு கிடந்தா. ஆனா அவங்க பணக்காரன்னு ஒரு பொய்யை சொல்லிவிட்டு நாடகம் மாடி இந்த கல்யாணத்தை நடத்தி விட்டாங்களாம். அதுதே உங்க அம்மா கதியை உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கிறதா.
ஓஹோ,
என்னடா ஓஹோடு சாதாரணமா சொல்றேன், உனக்கு ஒரு புட்டு வருத்தம் கூட இல்லையா? நம்ம எல்லாரையும் மோசம் பண்ணிட்டாங்க பாத்தீங்க.
நம்ம எல்லாரையும் மோசம் பண்ணல, உங்களை தான் அவங்க மோசம் பண்ணியிருக்காங்க.
அப்படி சொல்ற என் தங்க குட்டி சிங்க குட்டி.
ஏம்மா, நான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன் உங்களுக்கு? எதுவா இருந்தாலும் உங்க விருப்பம், நீங்க இஷ்டப்படி பண்ணிக்கிடுங்க, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் பத்து நாள்ல நீங்களே ஒரு பொண்ணை பார்த்தீங்க, பட்டுன்னு முகூர்த்தத்தை குடிச்சிங்க, கல்யாணத்தை முடிச்சிங்க. இதுல நான் என்ன செஞ்சேன்? அவங்க நகை போடுறாங்க, போடா கட்டி போறாங்க, பொய் சொன்னாங்க சொல்ல கட்டி போறாங்க. இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்க தான் எல்லா பொறுப்பும் ஏத்துக்கணும் பாத்துக்கங்க. என்னைக்குமே நல்ல குணம் இருக்கான்னு தான் பார்க்கணும். அதை விட்டுவிட்டு பணம் பணம் இருக்கான்னு பார்க்க கூடாது. கடைசியில பார்த்தீங்களா என்ன ஆச்சு? உங்க தலையில மூணு நாம போட்டாச்சா? அந்த பொண்ணை பார்த்தது, அவங்க அப்பா அம்மா பார்த்தது, வீட்டை பார்த்ததுன்னு எல்லாமே உங்களோட வேலைத்தியா. அவங்க யார் என்ன ஏதுன்னு கூட எனக்கு தெரியாது. கல்யாணத்து அன்னைக்கு காலையில தான் நான் அவங்களையே பார்த்தேன், அது உங்களுக்கே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் சொல்லுங்க பார்ப்போம். ஆனா ஒண்ணுமா, இப்பயும் ஒண்ணு குறைஞ்சு போல. நான் ஒரு நல்ல ஐடியாவை சொல்றேன். இப்பயும் ஒண்ணு குறைஞ்சு போலமா. இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு ஒரு நல்ல பணக்கார வீட்டு பொண்ணா பாருங்க, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ரெடி. மூணு முடிச்சு போடுறதுக்கு கையா வலிக்க போது சொல்லுங்க பாப்போம். இன்னும் பத்து கல்யாணம் இருபது கல்யாணம் பண்ணா கூட நான் ரெடி பாத்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அவ்வளவு பணக்கார வீட்டு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். என்ன சொல்றீங்க?
ஆமாடா, இது கூட நல்ல யோசனையா தான் இருக்கு. உங்க அம்மா இதெல்லாம் முன்னாடி யோசனை பண்ணி வச்சிட்டு இருப்பா, நாம சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. அப்படிதானடி அண்ணா? உன் பணம் ஆசை தீர வரைக்கும் இன்னும் அஞ்சாறு பொண்ணு கூட பாரு, அதெல்லாம் உன் மவன் நல்லா கல்யாணம் கட்டிக்குவான். உன் ஆத்தக்காரிக்கு பணம் தான் முக்கியம், மனுஷாளுங்கெல்லாம் முக்கியம் கிடையாது.
போராடுவோம் போராடுவோம், நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம், நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம்.
என்ன சத்தம் அது?
அம்மா வெட்டி விட்டு அந்த மூணு பேரும் வீட்டுக்கு வெளியே தான் கிடக்காங்க. அவக்குதான் கத்துறாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்கள நான் அப்பவே வெட்டி விட்டுட்டேன், இன்னமும் வெளியே போகாம இங்கே கிடக்காங்க. முதல்ல அவங்க இந்த ஊரை விட்டு விரட்டி அனுப்பணும். இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு தொல்லை கொடுத்துட்டே கிடப்பாங்க.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
ஜீவகளே
கேட்டா சின்ராசு, இந்த பிரச்சனை எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலையே.
எங்க வேணா போய் முடியட்டுமா, நமக்கு என்னப்பா, விட்டு தள்ளுங்க.
அடே புரியாம பேசுறா. வாத்த கடி சொன்னான்னு அவ சொல்றதுல தலையை ஆட்டிக்கிட்டு நீ தாலியை கட்டிவிட்ட. இப்ப பாரு, பிரச்சனைனா அது உன் அம்மா காரியம் மட்டும் இல்ல, உனக்கு சேர்த்துதான் வந்து முடியும். முதல்ல வா, வெளியே போய் என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், என் அவளுக்கு ஒரு நீதி வேண்டும்.
யோ, நீங்க இன்னும் போகலையா? பண்றதெல்லாம் பித்தலாட்டம், பிராடு பித்தலாட்டம். இப்ப என்ன இங்க வெளியே நின்னுகிட்டு கத்தலாட்டம் ஆடிட்டு இருக்காங்க? ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து கிளம்புங்க. மரியாதை இந்த ஊரை விட்டு போற வேலையை பாருங்க. இங்க நின்னுகிட்டு கத்திட்டு கிடந்தீங்க அவ்வளவுதான், காலைல வெளியே ஊட்டி விடுவேன்.
நாங்க எதுக்கு போகணும்? என் மகன் மஞ்சுளாவோட வாழ்க்கைக்கு ஒரு நீதி கிடைக்காம நாங்க இங்கிருந்து போக மாட்டோம்.
உங்க மாமன் கட்டின தாலி மங்களகரமா இன்னமும் என் மகன் மஞ்சள கழுத்துல தொங்கிட்டு தான் கிடக்கு. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
என்ன கயிறு? பொல்லாத மஞ்ச கயிறு. அதை கட்டினதுக்கு இவ்வளவு நேரம் கத்திட்டு கிடக்கீங்க.
என்னது வெறும் மஞ்ச கயிறா? என்னம்மா பேசுறீங்க? இந்த நாட்டுல கலர் கலரா எத்தனையோ கயிறு வேணா இருக்கலாம், ஆனா மஞ்ச கயிறுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு பாத்துக்கிடுங்க. அது யாராலும் மாத்தவும் முடியாது. இன்னமும் கிலோ கணக்குல தங்கத்தை உருக்கி தாலி சரடா போட்டிருக்கவங்க மத்தியில மஞ்ச கயிறை தாலியா போட்டுக்கிட்டு அதை மதிக்கிற பொண்ணுங்களும் இந்த நாட்டுல தான் இருக்காங்க. அதை மாத்தத்துக்கு யாராலும் முடியாது. கல்யாணம் பண்ணும்போது மஞ்ச கயிற்று தான் கயிற்றுல கட்டுவாங்க. அதுக்குன்னு மதிப்பு ஒரு பெரிய மதிப்பே இருக்கு. நீங்களும் மஞ்ச கயித்தை கட்டிக்கிட்டு தானே கல்யாணத்தை பண்ணீங்க, இல்ல சிவப்பு கயித்தை கட்டிக்கிட்டு கல்யாணத்தை பண்ணிக்கலாம்?
தாதா நிறுத்து. கருப்பு கயிற்றுல கல்யாணம் பண்றவங்களும் இருக்காங்க, வெள்ளை கயிற்றுல கல்யாணம் பண்றவங்களும் இருக்காங்க.
ஆகமத்துல கழுத்துல கட்டுற கயிறு கயிறு தானே, அதை மாட்டத்துக்கு யாரால முடியாது. உங்க மவனுக்கும் எங்க மவளுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அது எப்படி எங்களை ஈஸியா நீங்க வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லுவீங்க? எங்களுக்கு ஒரு நியாயம் வேண்டும், எங்க மவளுக்கு ஒரு நீதி வேணும்.
என்னது நீதி வேணுமா? இங்க வாங்க, நல்லா மேல ஏறி நின்னுக்கிட்டு நாலு மீதி மீதிங்க. ஆளுங்களை மூஞ்சிகளை பாரு. கவரி நகையை போட்டு ஏமாத்தி என்னையும் என் மவனையும் ஏமாத்தி கல்யாணத்தை பண்ணிவிட்டு பேச்சு பாரு நாய்ங்களுக்கு. சை ஓடிப்பா.
நாய் பேயின்னு சொன்னா மரியாதை இருக்காது பாத்துக்க. என் மவனும் உங்க மவனும் சேர்ந்துக்கிட்டு வாழணும். அதுக்கான வழியை நீ செய்யணும். இல்லாட்டி இங்க ஒரு பெரிய கலவரமே நடக்கும்.
என்ன பண்ணுவ?
போலீஸை கூப்பிடுவீ. அவங்க வந்து நாலு போடு போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தன்னால நீங்களே வழிக்கு வந்துருவீங்க.
சத போயா, போலீஸ் சொன்னா பயந்துவோமா? போடு போடு போட போட்டு வர சொல்லு. அவங்க வந்தாங்கன்னா உங்களுக்கு நாலு போடு போட்டு உங்களுக்கே நல்லா அடி அடிச்சு இழுத்துட்டு போவாங்க. கவரி நகையை போட்டு கல்யாணத்தை முடிச்சுவிட்டு பியாச்சு பாரு பியாச்ச.
இந்த மாதிரி நிறுத்து. சும்மா கவரிங்க கவரிங்க கவித்து நிறைய நகை போட்டு அமைச்சிருக்கோம்ல, அதுக்கப்புறம் என்ன? அது கவரிங்கா இருந்தானே தங்கமா இருந்தானே? ஆக மொத்தத்துல நீ கேட்ட மாதிரியே கல்யாணத்துக்கு நூறு பவுன் கழுத்து நிறைய போட்டு அமைச்சிருக்கோம்ல.
குடும்பமே சேர்ந்து எங்களை ஏமாத்தி விட்டு இப்ப என்ன விளக்கம் கொடுக்குறீங்களோ? உங்க விளக்கம் வேணாம், ஒண்ணு வேணாம், ஒழுங்கு மட்டும் இங்கிருந்து ஓடி போயிடுங்க. ஆண்டி யாவா இங்க பாருங்க ஆண்டி, நானும் எதுவும் பேசக்கூடாது அமைதியா இருக்கேன். என்னை பேச வச்சாதீங்க சொல்லிவிட்டேன். எனக்கு பெருசா தப்பு பண்ணிவிட்டாங்க. நாங்களா வந்து உங்க பையனை பார்த்துக்கிட்டு கல்யாணம் கட்டி வைக்கணும்னு சொன்னோம். நீங்க தானே பல்ல ஈச்சிக்கிட்டு எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு வந்தீங்க. வந்த உடனே பேசி முடிவு பண்ணி அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் வச்சுக்கலாம்னு அவசர அவசரமா கல்யாணத்தை முடிவு பண்ணீங்க. இப்போ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு எல்லா படியும் தூக்கி எங்க மேல போடுறீங்களா?
அதானே பல்ல ஈச்சிக்கிட்டு பொண்ணு பார்க்க வரும்போது நல்லா இழிச்சிச்சு. இப்ப பையனுக்கு கல்யாணம் முடிச்ச உடனே கசக்குதா?
காவலிங்க போட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு என்ன ஆளாளுக்கு கத்திட்டு கிடைக்கிங்க? என் வயிற்று அரிசியில கொட்டிக்காதீங்க சொல்லிவிட்டேன். நான் ஏதாச்சும் விபரீத முடிவு எடுக்கிறதுக்குள்ள இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடுங்க.
இந்தாப்பா, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிடுங்க. உங்களுக்கும் என் பொண்டாட்டிக்கு இருக்கிற பிரச்சனை அது வந்து பொது பிரச்சனை ஆக்காதீங்க. எங்கேயாச்சும் கண்காணாத எதுக்கும் தூரமா போய் உட்காந்து எவ்வளவு வேணா கத்திக்கங்க, சண்டை போட்டுக்கோங்க. அவ்வளவு ஏன் முடிய பிடிச்சு கூட மூணு பேரும் அடிச்சுக்கோங்க, உருண்டுக்குங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா வீட்டு முன்னாடி நின்றுக்கிட்டு இப்படி எல்லாம் கத்துற வேலை வச்சுக்காதீங்க.
யோ, உனக்கெல்லாம் என்னையா மரியாதை? கட்டின பொண்டாட்டி உசுரோடு இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ண வந்தானே நீ உன் பையனும். நீங்களாம் யோகி மாதிரி பேசுறீங்க.
என்னையா சொன்ன?
உண்மையை தானே சொன்னேன். ஒரு பொண்டாட்டி இருந்தாலும் உங்களுக்கு பத்தாது, ஆயிரத்தி எட்டு பொண்டாட்டி இருக்கணும். அதனால தானே அம்மா பையன் அப்பன்னு எல்லாரும் பணத்துக்கோசரம் அலைஞ்சிருக்க. அடியே வாடி இந்த பக்கம். பாத்தியாட்டி அவன் என்ன சொன்னா பாத்தியா? உன்னால கண்டவங்கிட்ட நான் பியாச்சு வேண்டியது கிடக்கு உன்னைய.
அட பாவி, ஏன் ஏடி அடிச்ச?
என்ன காதுக்குள்ள குயின்னு சவுண்ட் வருதோ? நான் அடிச்சு அடியில காது கேட்காம போயிடுச்சோ? அப்படிதான் போகணும். கண்டவனை என்னை பார்த்து கேள்வி கேட்கற மாதிரி பண்ணிட்டு போவான். ஆ, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல. பணக்காரன்னு சொன்னா எவன் இருந்தாலும் பல்ல இழுச்சுட்டு போயிடுவேடி. ஆமா, இவங்களை எங்க இருந்து நீ புடிச்சு வந்த?
மேட்டர் மாடியில பார்த்தேன்.
என்னது மேட்டர் மோனியா? போ, மேட்டர் மோனி மோட்டர் மோனி. சரியே எல்லாத்தையும் முடிச்சு விட்டு மறுபடியும் கல்யாணம் ஆகலன்னு அதுல போட்டு கிடப்பாங்க. அப்பயும் ஏமாந்து வந்து நிக்கியவோ. ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. பணக்காரங்கன்னு சொல்லுதாங்க, ரெண்டாவது கல்யாணம் இருந்தாலும் பரவாயில்லைன்னு பொண்ணை கொடுக்குறேன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் கொஞ்சம் கூட நீ யோசனை பண்ண மாட்டியா? இதெல்லாம் என்ன ஏதுன்னு எதுவுமே யோசனை பண்ணாம பணக்காரருடைய சம்மதம்னு சொல்ல பட்டுன்னு பேசி முடிச்சு விட்டியே. இப்ப பாரு, அவெல்லாம் என்னை பார்த்து கேள்வி கேட்கறான். எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி. அதனாலதான் நீ உன் கண்ணத்திலேயே அரைஞ்சே. எல்லா மேட்டரையும் முடிச்சுவிட்டு மறுபடியும் கல்யாணத்துக்கு போட்டோவை மேட்டர் மணியில போட்டு வைக்கிறாங்க. இது தெரியாம எல்லாரும் போய் ஏன்டா ஏமாறீங்களோ தெரியல. நீ டிவி நியூஸ்ல பாக்குறதே இல்லையோ? ஒரு பொம்பளை மேட்டர் மணியில போட்டோ போட்டு ஐம்பது பேரை ஏமாத்தி கல்யாணம் கட்டியிருக்கே. ஆனா மறுபடியும் மறுபடியும் அழகா இருக்கான்றதுக்கோசரம் அவ பின்னாடியே எல்லாரும் போறாங்க. அதே மாதிரிதான் பணக்காரங்கள் போட்டிருந்தா உடனே பல்ல இழுச்சுட்டு நீ போயிடுவியோ? உன்னால அடுத்த வாழ்க்கை தாண்டி நாசமா போகுது.
அட பாவி, அதுக்கு ஏன் என்னைய போட்டு அடிக்கிற? அதுவும் இவிக்கு முன்னாடி. சிச்சை அம்மா பாத்தியம்மா எப்படி பேசாம அவரும் அப்படியே அமைதியா போறாரு பாத்துக்கிய.
இதுக்குதே ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு கிடக்கி, உன் புருஷனே உன் வழிக்கு கொண்டு வாட்டின்னு. நீ எதையாச்சும் கேட்டியா? யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்காம கண்டுக்காம நீ பாடு கால் மேல காலை போட்டுக்கிட்டு பாட்டு பாடிட்டு கிடந்த. இப்ப பாரு, அந்த மனுஷனும் எந்த கேள்வி கேட்காம அவர் பாட்டுக்கு போயிட்டு கிடக்காரு.
இன்னும் உன் பொண்ணைய கூட்டிக்கிட்டு போயா நையா, ஒழுங்கு மாதிரி போயிடு. என் மாமனையோ என்னையோ ஏமாத்தி கல்யாணம் கட்டுறதுக்கு நான் தான் உங்க மேல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். போனா புதுன்னு பொழைச்சு விடுறேன், ஓடி போயிடுங்க ஒழுங்கா. திரும்பி பார்க்காம இந்த ஊரை விட்டு ஓடி போயிடுங்க. மறுபடியும் வந்தீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
நாங்க எதுக்கா போகணும்? நாங்க போக மாட்டோம். ஒழுங்கு மாதிரி எங்க மாவனையும் உங்க மாவனையும் சேர்ந்து வாழ வைக்க. இல்லாட்டி அடுத்து நடக்க போற விபரீதத்தை நீங்க சந்திப்பீங்க.
சரி போயா, உன்னால என்ன பண்ண முடியும் பண்ணிக்கப்ப.
என்னங்க இந்த பொம்பளை இப்படி பேசிட்டு போகுது? மூணு பேர் நின்றுக்கிட்டு மொட்டை வெயில போர்டை பிடிச்சிக்கிட்டு கத்திட்டு கிடக்கும், எதுவுமே கண்டுக்காம போகுது.
எட்டி இது வெறும் ஆரம்பம் தான், இன்னும் எவ்வளவோ இருக்கு. இவங்க மானத்தை இந்த வீதி வரைக்கும் கொண்டு போனா போதாது, இந்த வீட்டுல இருக்கிற எல்லா டிவிலையும் கொண்டு போகணும். அடுத்து அதை தான் நான் செய்ய போறேன்.
என்னப்பா பண்ண போறீங்க?
இந்த அம்மா மாதிரி பொம்பளைங்க இந்த ஊர்லயே இந்த உலகத்திலயும் எத்தனையோ பேர் கிடக்காங்க. அதே மாதிரி இந்த இப்ப நடந்த இந்த எல்லா விஷயமும் இந்த ஊர் உலகத்துக்கே தெரியணும். அதுக்கு ஒரு ஆளாத்தான் முடியும். அதுதான் பத்திரிகையாளர்.
அவங்க வந்து பார்த்துட்டு பேச வேண்டியதெல்லாம் பேசினா அதுக்கப்புறம் தன்னால ஒரு வழி வந்துருவாங்க. ஹலோ நியூஸ் சேனல், நான் சொல்றதை உடனே நல்லா கேட்டுக்கிடுங்க. சுட சுட சூடான ஒரு செய்தி ரெடியா இருக்கு. உடனே நான் சொல்ற அட்ரஸ்க்கு வந்தீங்கன்னா இந்த ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு அந்த நியூஸ் நல்ல பரபரப்பா பேசப்பட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்தலாம். உடனே கிளம்பி வாங்க. அட்ரஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வைக்கிறேன். உடனே வாங்க சார்.
என்னங்க நாம இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கோம், அந்த பொம்பளை பாட்டுக்கு உள்ள போயிட்டே கிடக்கு. பத்திரிகையாளர்ல வந்து பேசினா மட்டும் அவங்க பயப்படுவாங்களா என்ன சொல்லுங்க பாப்போம். சோறு தண்ணி இல்லாம நாம இங்கே கத்திட்டு கிடக்கோம். ஆனா அந்த அம்மாவா அவங்க வீட்டு ஆளுகளும் வீட்டுக்குள்ள நல்ல சொகுசால உட்காந்து கிடக்காங்க.
அடியே, ஒரு வீடியோவை ஒருத்தர் பார்த்தாங்கன்னா அதுக்கு பேரு வீடியோ. அதுவே ஒட்டுமொத்த பேரும் பார்த்தாங்கன்னு வச்சுக்க, அதுக்கு பேரு தான் வைரல் வீடியோ. அதுதான் இங்க நடக்க போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன நடக்க போகுதுன்னு நீயே பாரு. இந்த கோட்டு கோபால் கிட்டே மோதி விட்டாங்கல்ல, கோட்டு கோபால் சும்மாவா? இன்னைக்கு மாப்பிள்ளையோட அம்மாவை ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது.
ஆமாப்பா, அந்த ஆண்டியை பாத்துக்கிடுங்க. மருமகளே மருமகளே மூச்சுக்கு முந்நூறு தடவை அவங்க மகனை கூப்பிடுறத விட என்னத்தை அதிகமா கூப்பிட்டு கிடந்துச்சு. பால் ஊட்டி சீர் ஊட்டி அப்படிலாம் என்னைய பாத்துக்கிச்சு. ஆனா இப்ப பாத்தீங்களா அப்படியே ஓரம் கட்டி ஒதுக்கி வச்சுட்டு போற பாருங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? பணம் காசு இல்லைன்னா நாய் கூட மதிக்காதுன்னு தெரியுது. நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டு நம்மளை ஏமாத்தி விட்டு கடைசியில நாம அவர்களை ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு போறாங்க பாருங்க. அவங்களெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க. ஒரு வழி பண்ணாம விடக்கூடாதுப்பா.
சரியா சொன்ன மஞ்சுளா.